I know you told your friend you're not okay.
கல்லில் இருக்கு பார்த்து பாடுறா.
And tell me what's wrong and why you never said you felt that way.
புரியுதா? நான் மீன் பிடிக்க போகிறோம்.
And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
location எப்படி? செம்மையா
But I've known you too long, it hurts to
sir? Survey sir
sir பாருங்க.
watch your blue eyes fade to gray.
sir first Time சொந்த ஊர்ல மீன் பிடிக்க வந்திருக்காரு.
வாங்க போவோம்.
As you fade away.
நம்ம வந்து படத்தில் தான் மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம், நேரில் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுவும் படத்தில் கடலில் பிடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். நீங்கள் எப்படின்னு தெரில, நான் பார்த்தது கிடையாது. இவங்க வந்து வித்தியாசமாக பிடிப்பாங்க. குளத்துலையோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது குட்டையிலையோ மீனை வந்து வித்தியாசமாக இந்த எண்ட் டு எண்டு நெட்டு கட்டி பிடிப்பாங்க. இதான் எங்காள் கிளம்பிட்டார் மீன் பிடிக்கிறதுக்கு. நான் நடைய பார்த்தீங்களா இல்லையா, ராஜ நடை. இங்கே பாருங்க, ஒரே பச்சை பச்சைன்னு இருக்குப்பா. நம்ம ஊரில் சென்னையிலேருந்து இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. உண்மையிலுமே என்ன, இந்த மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நம்ம ஊரில் ஒரே சவுண்டு பொல்யூஷன் இருந்தால் இங்கே வந்து இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தாங்க. நம்ம ஊரை விட்டு கொஞ்ச நேரம் வேணால் இப்படி வந்து அவுட்டரில் சுற்றி பார்க்கறதுக்கானா ஓகே, பட் நம்ம ஊரை மிஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு வாரம் தாண்டிச்சுன்னா நம்மளாலாம் முடியாது, என்னால் முடியாது, மற்றவங்க எப்படின்னு தெரில. அப்படியே போயிட்டு இப்போ மீனை பிடிச்சிட்டு அப்படியே அதை வறுத்து சாப்பிட்டு அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அதான் வந்தோம். இங்கே மாடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க, இப்போ தான் எல்லாத்தையும் கட்டிட்டு போனாங்க. நம்ம ஆளுங்க நமக்கு முன்னாடியே வந்து உள்ளே இறங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா இல்லையா, மீன் வேட்டை போய்கிட்டு இருக்கு. பெரிய விருந்து தான் நினைக்கிறேன் இன்றைக்கி. ஒரு ஒரு ஆளும் பத்து கிலோ பிடிச்சின்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, போகிற வேகத்தை பார்த்தா அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ எங்கே பார்த்தீங்களா இல்லையா மாடு. ஏய் தம்பி, எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டுக்கிறாங்க. இவன் அங்கேருந்து எங்களை ஃபாலோ பண்ணி வந்திருக்கான் போல். வேறு ரூட்டில் வந்திருக்கான், நாங்கள் வந்த ரூட் வரல, நாங்கள் காரில் வந்தோம். இவன் எப்படியோ ஃபாலோ பண்ணி எங்கள் வீட்டாண்டேருந்து இது வரைக்கும் வந்திருக்கான். எல்லா ஏரியாவும் தெரிதுப்பா இவனுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து அப்படியே இந்த ஏரியாக்குள்ளே நடந்து போய் மீனை பிடிக்க போகிறோம். சாரி, பிடிக்கிறத வீடியோ எடுக்க போகிறோம். நமக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது. நம்மளையும் அப்படியே உள்ளே வர சொல்லியிருக்காங்க. அப்படியே பொறுமையாக நடந்து போவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறாங்க, இந்த எண்லேருந்து அந்த எண்ணில் வந்து நெட்டு கட்டி வச்சுருக்காங்கங்க. ஒரே சேறு சகதியாக இருக்குப்பா இந்த ஏரியா. அங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த நெட்டை தான் அங்கே வந்து வீட்டில் பிரிச்சுட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்க, இந்த எண்ணில் கட்டிட்டாங்க, அந்த எண்ணில் கட்டிட்டுருக்காங்க. ஓ, கார்னர் கார்னர் போட்டு பிடிக்கிறாங்களா, வித்தியாசமாக இருக்குது. எப்படி பிடிப்பாங்க கார்னர் கார்னரில்? இந்த செவுரு மாதிரி கட்டுறாங்கப்பா. தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ கலங்கலாக இல்லாமல் சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நம்ம நடந்தால் தான் லைட்டாக கலங்குது. இன்னும் குட்டி குட்டி மீன்லாம் ஓடுது. இவ்வளோண்டு மீனை பிடிக்கிறாங்க, இவ்வளோண்டு மீனை பிடிச்சி எப்படி சமைப்பாங்க? என்னடா இது, இது வளர்க்குற மீன் மாதிரில இருக்குது. இது என்ன மீனா தவக்கலையா? நமக்கு எந்த வித்தியாசமும் தெரிலப்பா. நம்ம சென்னையிலேருந்து வந்ததுனால நமக்கு குட்டையை பார்க்குறதே பெரிய விஷயம். அப்படியே பார்த்தாலும் அதில் மீனெல்லாம் போய் பிடிக்கிறதுலாம் நமக்கு வந்து வாய்ப்பே கிடையாது.
இவங்க எது இருந்தாலும் வந்து பூந்து விளாட்றாங்க. அது இருந்து ஒரு ஏரிங்க. அந்த ஏரியிலேருந்து தண்ணி வெளியே வர இடம் போல் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தண்ணி வந்து வெளியே வர இடம். அந்த வந்து கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கிது. அதில் மீன் நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கியிருக்காங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இல்லையா, வேட்டை பயங்கரமாக போகுது. இந்த பாருங்கள், நடுவில் ஒருத்தர் பாருங்கள், பெரிய மனுஷன் தம்மா தூண்டு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு சைடும் கட்டையை வச்சு அதில் நெட்டு கட்டிடுறாங்க. அந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் அதை இழுத்துட்டு வர்றாரு பாருங்கள். அங்கே கட் அந்த கட்டையை வந்து நெட்டில் சுற்றிட்டு அந்த எண்டில் வச்சுட்டு அங்கே நல்லா டைட்டாக வச்சுட்டு அங்கேருந்து இந்த எண்டு வரைக்கும் இழுத்துட்டு வராங்க. அப்படியே நாலு கார்னரையும் கவர் பண்ணுறாங்க. ஆனால் அது அப்படி மாட்டுமா? இந்த பாருங்கள், இப்போ இவர் இந்த இந்த குச்சியை எடுத்து இது நடுவில் சொருகுறாரு பாருங்கள். இதில் சொருவி இந்த இடத்துல இங்கே நிற்க வச்சு ஒரு ஒரு கிட்டத்தட்ட செவுரு மாதிரி நாலு சைடும். ஆனால் அப்படி பண்ணும்போது எவ்வளோ மீன் மாட்டும்? கிராஸ் ஆகிற மீன் மாட்டுமோ ஒரு வேளை தெரியல நமக்கு. பார்ப்போம் இன்றைக்கி எவ்வளோ மீன் மாட்டுது அப்படின்னு. நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. வலையை போட்டு அது மீன் போகும்போது அப்படியே உள்ளே வந்து மாட்டிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் போல் இருக்குது. ஸோ நாலு சைடு மீனையும் இப்போ வந்து அதை அந்த வலையை கிராஸ் ஆக ட்ரை பண்ணும்போது நாலுமே மாட்டிக்கும், நாலு சைடும் மாட்டிக்கும்னு நினைக்கிறேன். தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாம் பயங்கரமான வேட்டையில் இறங்கியிருக்காங்க. இவங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு இப்போ தாங்க புரியுது. நாலு சைடும் என்ன பண்ணுறாங்க, நெட்டை கட்டிட்டு நடந்து போய் எல்லா மீனையும் கார்னருக்கு தள்ளுறாங்க. நடுவில் இங்கே பாருங்கள், இவர் எல்லா மீன் அப்படியே தள்ளுறாரு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுது அந்த மீனுங்க எல்லாம் பயந்து பயந்து அப்படியே லெஃப்ட்டு ரைட்டுன்னு ஓடுது. ஓடும்போது நாலு சைடு நெட்டுலேயும் மாட்டிக்குது. அப்படியே பிடிச்சி டக் டக்குன்னு அப்படியே எடுத்துறாங்க. எங் எங்கெல்லாம் அப்படியே துடிக்கிற மாதிரி தெரியுதோ டப்பா தூக்குறாரு பாருங்க. டக்குன்னு அப்படியே தூக்கி அப்படியே அது மாட்டிருக்குது நெட்டு நெட்லேருந்து டக்குன்னு எடுத்து அப்படியே கவரில் போட்டுக்கிறாங்க. ஸோ இதுவும் நல்லா தாங்க ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இவங்க நெட்டை கட்டுறது ஒரு ஆள். இந்த பாருங்க, மீனை பிடிச்சி பிடிச்சி ஒருத்தர் கவரில் எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க, பெரிய மனுஷன். இந்த பாருங்க, பிடிச்சிட்டு கூப்பிட்றாங்க, சார் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. வித்தியாசமாக இருக்குங்க இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது. இப்படி தான் ஊரில் பிடிப்பாங்க போல இருக்குது. நமக்கு தெரில, நம்ம பார்த்துருந்தா தானே. நம்ம முதல்ல இவ்வளோ தண்ணியை சென்னையில் பார்க்குறதே பெரிய விஷயம். ஸோ இப்படி தான் மீன் பிடிக்கிறாங்க இவங்க. நம்ம வந்து இதை வந்து விட்னஸ் பண்ணிட்டோம். அதாவது நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த ஊரில் எப்படி மீன் பிடிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா நம்ம இப்படி ஒரு ஐடியா சொல்லலாம். குளத்துல எப்படி பிடிப்பாங்க, ஏரியில் எப்படி பிடிப்பாங்க, குட்டையில் எப்படி பிடிப்பாங்க அப்படின்னு. ஸோ இவர் அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் வந்து மீன்களை தள்ளிட்டு வந்திருக்காருன்னு நினச்சி அவர் இது வலையை தூக்கி பார்க்குறாரு. ஒன் ஒரு மீன் மாட்டிருக்கு. ஆனால் சின்ன சின்ன மீன்லாம் பிடிக்க மாட்றாங்க, அதெல்லாம் விட்டுறாங்க, வளரட்டும் இதுலையே அப்புறம் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதை பாருங்கள், அதில் வந்து ரெண்டு சின்ன மீன் மாட்டிருக்கு. ஆனால் அவர் அதை எடுக்க மாட்றாரு, அவர் அப்படியே விட்டுறாரு பாருங்கள். பார்த்தீங்களா? ஓகே, பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் எடுக்கிறாங்க. பெரிய மீனாக இருந்ததுன்னா எடுத்து அந்த தம்பி ஒரு பை வச்சுருக்காருல, எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. அவன் தம்பி வந்து வாங்கிட்டு போயிடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் சமைச்சி சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ப மாட்டீங்க, எப்படியும் ஒரு ஒரு கிலோ மீன் பிடிச்சிருக்காங்க இது வரைக்கும். பாருங்களேன், கவரில் சூப்பராக இருக்குது மீன் ஒன்று ஒன்றும்.
நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோ மீன் இங்கேருந்து பிடிச்சிருக்காங்க, இன்னமும் பிடிச்சிட்டு இருக்காங்க. எப்படின்னு இன்றைக்கி ஒரு பெரிய வேட்டை தான். இது பாருங்கள், நம்ம நண்பர் அதுக்குள்ளே வந்து நண்டு பிடிச்சிட்டு வந்திருக்காரு பாருங்கள். உயிரோட நண்டு, சின்னது, ரொம்ப சின்னது. இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சின்னதுங்கிறதுனால இதை கொஞ்சம் வளர்ந்தா தான் சாப்பிட முடியும்னு. ஆனால் பயங்கரமாக கடிக்குமா, உஷாராக பிடிக்கணும் அப்படின்னு சொன்னார். இல்லைன்னா என்ன பண்ணணுன்னு பாருங்களேன் நீங்களே, கொஞ்ச நேரத்தில் க கடிச்சி இந்த மாதிரி தான் பண்ணுமா. அதனால் அதை பிடிக்கும்போது உஷாராக பிடிக்கணும். பாருங்க, கடிச்சிச்சு, அவர் தோலே பிச்சுக்கிச்சு. சரி, நண்டு கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த மாதிரி குட்டையெல்லாம் இறங்கும் போது பிடிக்கும் போது சேஃபாக தெரிஞ்சால் பிடிங்க, இல்லை கையை விட்டு வீணாக இந்த மாதிரி மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் மீன் பிடிக்கிறாங்க குட்டையில் இறங்கி. பாருங்க, பெரிய மனுஷன் ஒருத்தர் கட் பண்ணினை போட்டு உள்ளே பூந்து விளையாடுறாரு. ஸோ இந்த ஏரியிலேருந்து தண்ணி வந்து வெளியே இப்படி விழுமா, அப்படி உளுந்து தேங்குற தண்ணியில் இந்த மீனுங்கள்லாம் வளருது. அதெல்லாம் இவங்க பிடிக்கிறாங்க. ஏரியில் இன்னும் இதை விட பெரிய மீன்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே திரும்பணும் அப்படின்னா வாங்க குளிக்கலான்னாங்க. இது குளிக்கலாமா, என்னையா சொல்கிறீங்க, எங்கே குளிக்கிறீங்க, இது இங்கே இதை சுற்றி முட்டி ஒன்றுமே இல்லைன்னு கேட்டால் டபால்னு குதிக்கிறார் ஒருத்தர். ஐயோ, இங்கே தான் குளிக்கணுமா, நான் சுற்றி சுற்றி பாத்ரூமை தேடிட்டு இருக்கேன், இவர் ஜம்ப் பண்ணி கிணத்துல குளிச்சிட்டு இருக்காரு. இப்படி தான் குளிக்கணுன்ட்டு ஆளாளுக்கு டபால்னு பேர் பேரோட ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் குளிச்சுட்டு வாங்கன்ட்டு நின்று நான் பாட்டுன்னு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நல்லா தாங்க இருக்குது இந்த மாதிரி வந்து ஊரில் கிணத்துல குளிக்கிறது, பக்கத்தில் அப்படியே மீன் பிடிச்சிட்டு அதை அப்படியே சமைச்சி சாப்பிட்றது. என்ன பண்ண போகிறாப்புல, குதிக்க போகிறாப்புல, ஐயோ வேணாம் வேணாம், நான் கூட குதிக்க போகிறாப்புல நினச்சேன். ஆனால் இது ஒரு தனி லைஃப் தான். நல்லா ஜாலியாக எல்லாருமே வந்து ஒன்றா சொந்தக்காரங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஓகே, வீக்லி இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸாக இந்த மாதிரி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், கிணத்துல விழுந்து குதிச்சு. ஸோ உங்கள் யாருக்கெல்லாம் உங்கள் சொந்த ஊர் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லை, இதை விட எங்கள் ஊர் என்ன தெரியுமா அப்படின்னு யாருக்காவது இருந்ததுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்சால் அந்த ஊர்லேயே எங்கள் சொந்தக்காரங்க யாருனா இருந்தாங்கன்னா போய் பார்க்குறோம். ஸோ ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஏலகிரி மலைக்கு போக போகிறோம், அதை பற்றின வீடியோ அப் வந்துனே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அது வரைக்கும் டடா.